வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. 2008ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பிலே பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட கிங்ஸ்லி ராஜநாயகத்தை சுட்டுவிட்டார்கள். அதன் பின்னர்தான் ப. அரியநேந்திரன் அவ்விடத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார் என ராஜாங்க அமைச்சரான சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார்.
தனி நாடு கேட்டு போராடியதன் காரணமாக பல விதமான இழப்புகளை இழந்துவிட்டோம். சுரேஷ் சொன்னது போல இப்பொழுது தமிழர்களுக்கு தேவை உரிமையும் தேவை, அபிவிருத்தியும் தேவை. அந்த அபிவிருத்தியை நாங்கள் 2008ஆம் ஆண்டுக்கு பின்னர் மெல்ல மெல்ல செய்து கொண்டு வருகிறோம். மக்களால் கிடைச்ச ஆணையில உங்கள் உரிமையும் பெற்றுக் கொடுக்கலாது, 60 வருஷமா போயிட்டு அப்ப இதையும் பெற்றுக் கொள்ளக்கூடாது. அப்ப மக்களால் கிடைச்சது நாங்க அநியாயப்படுத்த மாட்டோம், அரசாங்கத்தில் ஒன்றுமே கையேந்த மாட்டோம்னு சொன்னால் சின்ன சின்ன விஷயங்கள் டீசல் காசுலேருந்து சாப்பாட்டுலேருந்து சிறப்பு ஒன்றுமே படக்கூடாது. அது ஓரளவு நான் காணாத ஒரு ஆளுன்னா ஒரு ஆளை காண மாட்டேன். அடிக்கடி ஏதாவது கழிந்துருவாங்க, எல்லாரும் வருத்தம் இல்லை, வீட்டை இந்த மணி சாப்பிட்றேன் ஒரு நாள் கிச்சனில் மிச்சம் முறை. ஏன் நான் சொல்றேன், இப்படிதான் நடைமுறையில நான் கண்ணால கண்டேன். முதல் பேசுறதை கேட்டிருக்கேன், ஆனால் இப்போ பார்க்குறேன் இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எங்களுக்கு இருந்த பட்டறிவின்பா தான் பற்றி நான் சொல்றேன். பட்டறிவின்பா என்று சொன்னால் ஐயாமார் களுவாஞ்சிக்குடி முக்கியமான ஊடகங்களை பேசுவலாம் என்று நான் 2008ஆம் ஆண்டு யுத்தம் ஸ்டார்ட் பண்ண நேரம், 2007ஆம் ஆண்டு யுத்தம் ஸ்டார்ட் பண்ண நேரம் அரியநேந்திரன் இருக்கார், கிஞ்சிலேயர் செத்துட்டார். கிஞ்சில சுட்டுப்பட்டு தானே அரியந்திரன் வந்தவர், உங்களுக்கு தெரியுமே இல்லையா, மறந்துருப்பீங்க இதை. கிஞ்சில் ராசநாயகம் அவர்கள் தான் வெல்றார் எலெக்ஷனில். அந்த எலெக்ஷனில் வந்த உடனே கவுன்சிலர் கூப்பிட்டு சொல்றார், ஐயா விஷயம் பண்ணுங்கன்னு. விஷயம் கொடுத்துட்டார். கொடுத்ததுக்கு பிறகு பார்லிமெண்ட் செக்ரட்டரி சொன்னார், இப்படி எல்லாம் விஷயம் பண்ணினா நீங்க நேரே வந்து அப்படி நான் விஷயம் பண்ணுங்க பார்லிமெண்ட் செக்ரட்டரி சொல்றார். உடனே தமிழ்ச்சோழன் சொல்றார், இங்கே வாங்கோ என்று சொல்றார். அவர் சொல்றார், பயன்தான் இயக்கம்னா அதுதான் பயம் இல்லை, நான் விஷயம் பண்றேன். எப்படி பார்லிமெண்ட் செக்ரட்டரி பண்ணுறது? செல்வனைக்கெல்லாம் வாங்கோ, வேணும் அவங்க தானே அவங்களோட மேலே ஏற்றியாச்சு கொண்டு போய் முன்னுக்கு விஷயம் பண்ணதுக்கு பிறகு அரியந்திரம் வந்தார். அப்புறம் கிஞ்சிலே சுட்டு கொண்டாங்க. அந்த நேரம் தங்கேஸ்வரி அக்கா அரியந்திரத்தாரு. இப்போ பாலாச்சேரியில் ஒரு ஆள் இருக்கார், நம்ம சொந்தக்காரங்க கூட எல்லா கட்சியில நிற்கார், யூஎம் பிள்ளாங்க போட்டு எலெக்ஷன் கட்டவர் அவர்கள். இவர்களைத்தான் முதலாவது நான் பாராளுமன்றத்தை சந்திக்க போறேன். யுத்த விளம்பரம் போய் சொல்றேன், பாகரையில மக்கள் அழிய போறாங்க, நீங்க டிஎம்பிபிஎம் நாங்க சுடுவோம் நான் சொல்லி கொண்டிருக்கேன். நான் உத்தரவாந்தாலும் டிஎம்பிபியில தலைவர் நான் தான் இருக்கிறேன், நீங்க போங்க, போய் பாறையில போய் மக்களை விட்டுருவாங்க, மக்களை சாக விட்டுறாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வழங்கி செல் விழுது, கொஞ்சம் பேர் காயப்படுதாங்க வாங்கன்னு சொல்கிறேன். தங்கச்சியை செத்துட்டாகும் அரியந்தார் இருக்காரு கேளுங்க.
சித்தி தம்பி, நீங்கள் சொல்ற விஷயம் நல்ல விஷயம்தான், நாங்கள் மண்டல பார்லிமெண்ட் உறுப்பினர் செய்யத்தான் போனோம். எனக்கு நான் கதைச்சு படிச்சோம். யார்கிட்ட கேட்குறேன்? அவர்கிட்ட கேட்குறோம். மாறு ஏண்டா மண்ணில் கேட்குறோம். அப்புறம் அடுத்த நாள் இந்த அவருக்கு தெரியுது டிரைவர் தங்கச்சி டிரைவர் தான் ஃபோன் பண்ண, தம்பி என்னங்கிற தம்பி பிரச்சனை அவங்க ஒருத்தரும் போடுறாங்களா தமிழ்ச்செல்வன் ஒத்த கதை சொல்லி தான் போனீங்கன்னா பிறகு நாங்கள் உங்களோட பட்டியெல்லாம் வைப்போம். என்ன துரோகிகளாக்கி உங்களை மட்டும் போகிறதுக்கு ஏன்னா நான் சொல்ல வரேன்னு சொன்னால் இப்படி தானே. பிறகு என்ன செஞ்சாங்க, 2008ஆம் ஆண்டு நாங்கள் மாநசபை கேட்கக்குள்ள என்ன செஞ்சாங்க தெரியுமா? டிஎன்ஏ முஸ்லீம்கள் கூட சப்ப பண்ணவங்க பப்ளிக்கா நோட்டீஸ் அடிச்சு கொடுத்து எங்கள் ஆணைய தமிழ் மக்கள் வாக்களிங்க, அது ஹக்கீமுக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லி நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தாங்க. பிறகு அதே அரியந்திருந்தார் உயிரோடு இருக்கார், மீடியாக்கார போய் கேளுங்கோ. மட்டக்களப்பில் வந்து என்ன கேட்டார், என்ன ஆஃபீஸ்க்கு வந்தவர், தம்பியெல்லாம் நடந்ததெல்லாம் போயிட்டு இப்போ நாங்கள் வந்து வேலை செய்யலாமா இங்கே ஆஃபீஸில் வந்து ஓப்பன நீங்கள் சந்தோஷமாக வேலை செய்யுங்க என்று சொன்னேன். வேலை செஞ்சவர்.
கல்முனை பிரதேச செயலக விடயத்தில் தேர்தலுக்கு முன்னர் சில விடயங்கள் தீர்க்கப்பட வேண்டிய வாய்ப்புகள் உள்ளன. கொள்கை ரீதியாக கல்முனை பிரதேச செயலகத்திற்கு ஆக குறைந்தது கணக்காளரையாவது நியமிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக சில விடயங்கள் நடைபெற்றன. தேர்தலுக்கு முன்னர் சில விடயங்கள் தீர்க்கப்பட வேண்டிய வாய்ப்புகள் உள்ளன என கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார்.
இல்லை, கல்முனை பிரச்சனையில் தமிழக விடுதலை புலிகள் கட்சியினுடைய நிலைப்பாடும் என்னுடைய நிலைப்பாடும் உறுதியானது. அங்கே இருக்கிற தமிழர்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய நிர்வாக ஆளை கொண்டு பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதில் எந்த விதமான குழப்பமும் இல்லை. ஆனால் இப்பொழுது இருக்கிற சூழல் உங்களுக்கு தெரியும், அது சாத்தியமில்லாத சூழலை உருவாக்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற எங்களுடைய சகோதர எம்பிக்கள் அதுக்கு எதிரான போர்க்கொடி தூக்குகிறார்கள். அவர்கள் இதை எப்படியாவது காலத்தை இழுக்க வேண்டும் அடிப்படையில் சில அரசியல் ரீதியான அழுத்தங்களையும் பல பக்கங்களை பிரயோகித்து வருகிறார்கள். இதனால் கொள்கை ரீதியாக அந்த பிரதேச செயலகத்துக்கு ஆக குறைந்தது அக்கவுண்டனையாவது போட வேண்டும் என்பதிலே உறுதியாக சில விடயங்கள் நடந்திருக்கிறது. நான் நம்புகிறேன் இதற்கு முன்னர் சில விடயங்கள் தீர்க்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான உதவியை நாங்கள் செய்ய இருக்கிறோம். அதேபோன்று தேர்தல் முடிந்த கையோடு நான் நம்புகிறேன் ஒரு பழம்பெரும் சக்தியாக தமிழக விடுதலை புலிகள் கட்சியும் வரும் கிழக்கு மாநிலத்தில் நம்புகிறோம். அந்த அடிப்படையில் இதை நிரந்தரமாக தீர்ப்பதற்கு அவர்களுக்கு இருக்கிற முக்கியமாக இஸ்லாமிய மக்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை தீர்த்து அதை உறுதியான ஒரு நிர்வாக கட்டமைப்பிலே கொண்டு கொடுக்க வேண்டும், அது எங்களுடைய காலத்தில் முடிக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் செயலாற்றுகிறோம். நேரடியாக போராடுகிற மக்களுக்கு சென்று வாக்குறுதி வழங்கக்கூடிய சூழலில் நாம் இல்லை என்பதன் காரணமாக தான் நாங்கள் செல்லவில்லை.
மட்டக்களப்புக்கு அண்மையில் ஜனாதிபதி விஜயத்தை அடுத்து மட்டக்களப்பில் இருக்கிற ராஜாங்க அமைச்சர் ஒருவருக்கு மேலும் அவருக்குரிய ராஜாங்க அமைச்சர் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. உங்களுக்கும் ஒரு கபினட் அமைச்சர் பதவி வழங்கப்பட தகவல் வருகின்றது, அதில் உண்மைத்தன்மை இருக்குதா?
இல்லை, அதிலே உண்மை தன்மை இருக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், புதிய ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்று இருக்கிற சூழலிலே ஒரு கடினமான காலங்களை கடக்க வேண்டியிருக்கிறது. நான் நம்பவில்லை ஒரு கேபினட் அமைச்சரவை அந்த சொல்ல அமைச்சொன்றை இந்த காலத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என்று. அல்லது இந்த குறுகிய காலத்துக்குள்ளே அப்படி ஒன்று கிடைத்தாலும் அதை வைத்து என்னத்தை சாதிக்க முடியும் என்கிற ஒரு பெரும் கேள்வி இருக்கிறது. அதுபோன்று கௌரவ நம்முடைய நண்பர் வியாழந்தன் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மேலதிகமான அமைச்சு என்பது உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் அது ஒரு தனியான அமைச்சில் இயங்கியது. இப்பொழுது ஜனாதிபதி கீழே கொண்டு வரப்பட்டது. அதை அவர் வழங்கியிருக்கிறார் மேலதிகமாக. அதிலே ஏதாவது நல்ல விடயங்களை செய்து காட்டுவார் நான் நம்புகிறேன்.
வவுனியாவில் மூன்றாம் பாலினத்தவர்களின் உரிமைகளை வலியுறுத்தி அவர்களையும் மனிதர்களாக எண்ண வேண்டும் என கோரிக்கை வைத்து நடைபவனியொன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வவுனியா புதிய பேருந்து நிலையத்திலிருந்து நகர் வழியாக வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தை இந்த நடைபவனி சென்றடைந்து அங்கு நிறைவு பெற்றிருந்தது. சுமார் 50 பேர் வரையில் இந்த நடைபவனியில் கலந்து கொண்டதோடு யாழ் சங்கம் என்கின்ற மூன்றாம் பாலினத்தவர்களுக்காக பணியாற்றுகின்ற அமைப்பு இதனை ஏற்பாடு செய்திருந்தது. இவ்வூர்வலத்தில் திருநங்கைகள் அதிகளவில் கலந்து கொண்டதோடு தம்முடைய உரிமைகளை அனைவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தாமும் உணர்வுகளையுடைய மனித பிறவிகள் என்ற கருத்துக்களையும் முன்வைத்திருந்தனர்.
நாங்கள் எங்களோட இந்த பிரைட் மாதத்தை வவுனியாவில் முதல் முறையாக கொண்டாடி இருக்கிறோம். இவ்வளோ ஆடம்பரமாக, இவ்வளோ போலீஸாக்கள், இவ்வளோ மீடியாக்காரர்கள் எல்லாம் ஃபுல் சப்போர்ட் தந்திருக்கிறாங்க. அதுக்கு முதற்கண் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிறுவனம் சார்பாக நாங்கள் முதல் முதலாக இப்படி ஒரு நிகழ்வை இவ்வளோ வெற்றிகரமாக செய்து முடிப்போம் என்று எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாருக்கும் ரொம்ப thanks. நாங்கள் வவுனியாவில் நாங்களும் இருக்கிறோம், திருநங்கைகளும் இருக்கிறார்கள் என்ற ஒரு அடையாளப்படுத்தலுக்காகத்தான் இந்த ப்ரோக்ராமை செய்த நாங்கள்.
என் பேர் வந்து புனிதா. நான் ஒரு திருநங்கை. நாங்கள் வந்து இந்த மாதத்தை வந்து எங்களுக்குடைய ஒரு பெருமித மாதமாக, அதாவது வானவில் பெருமிதம் சுயமரியாதைக்கு மாதமாக கொண்டாடுறதால முதல் முறையாக வவுனியாவில் இந்த நடைபவனியை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அமைதி வழியாகவும் மற்றும் ஒரு சில ஆரவாரங்களோடையும் இந்த நடைபவனி நடந்து முடிஞ்சிருக்கு. இனிதே இது வந்து எங்களுக்குரிய கல்வி, பொருளாதாரம், சுயமரியாதை, தொழில் வாய்ப்பு அத்தனை உரிமைகளையும் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்கறதுக்காக விசேட விதமாக ஏற்பாடு செய்யப்படும் நடைபவனியா இருக்கிறது. உண்மையிலேயே இந்த LGBTIQA+ community ஹராஸ்மெண்ட்ன்றது சரியான மோசமா இருக்குது சமூகத்துல. என்னன்னு சொன்னா அவங்க எல்லாருமே விளிம்பு நிலையில இருக்கிற, அதாவது எல்லை நிலைன்னு சொல்லுவாங்க, அந்த போர்டர்ல இருக்கிற பீப்புள். ஸோ அவங்கள நோக்கி எய்யப்படுற அம்புகளாகட்டும் சரி, அவங்கள நோக்கி வீசப்படுற சொற்களாகட்டும் சரி, அவங்கள நோக்கி எறியப்படுற கற்களாகட்டும் சரி, எல்லாமே அவங்கள மேலும் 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 கீழே கொண்டு போயிட்டே இருக்கே தவிர, நாங்களும் மனுஷங்க தான், எங்களுக்கும் உணர்வுகள் இருக்கின்றத இந்த உலகத்துக்கு, இந்த சமூகத்துக்கு, இந்த ஸ்ரீலங்கன் பீப்புள்ஸுக்கு தெரியப்படுத்தணும் என்றதுக்காகத்தான் மெயினா நாங்கள் இந்த நடைபவனியை முதல் முறையா வவுனியால செய்திருக்கிறோம். யாழ்ப்பாண சங்கத்தினுடைய ஏற்பாட்டில வவுனியால மிக பிரமாண்டமா, மிக பெருமிதமா, மிக பெருமையா இந்த வானவில் நடைபவனியை நடத்தி முடிச்சிருக்கிறதுல மிகவும் சந்தோஷம். நன்றி.
இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பாக சுப்பிரமணியம் ஊடகவியலாளர் சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றார்.
முதலாவது எங்களுடைய இனப்பிரச்சனை போராட்டத்திற்கு செலவழித்த காசுக்கு அடுத்ததாக எமது கடல் வளங்களை அந்நிய நாட்டு மீனவர்கள் அள்ளி செல்வதும் ஒரு பொருளாதார சிக்கலுக்கு வழிவகுக்கின்றது. வடக்கிலே வாழுகின்ற தமிழர்கள் எப்படியாவது அழிக்க வேண்டும், அழிந்து விட வேண்டும் என்ற கங்கணம் கட்டி இருக்கின்ற அரசாங்கத்தின் அசமந்த போக்கே இந்த பொருளாதார சிக்கலுக்கு மூல காரணமாக இருக்கிறது. இது அரசாங்கம் தெரிந்து கொண்டே செய்கின்ற ஒரு தவறாக நாங்கள் கருதுகின்றோம். எனவே இந்த தவறுகள் மீண்டும் மீண்டும் வராமல் இருக்க வேண்டுமாயிருந்தால் இரண்டு நாட்டு அரசாங்கங்களும் உடனடியாக இது ஒரு பேச்சுவார்த்தையில் இறங்கி இந்த மீனவர் மட்டத்திலே ரெண்டு பேரையும் ஒரு மேசையில் இருத்தி மீண்டும் ஒரு விட்டு கொடுப்போடு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி தொடர்ந்து நடக்கின்ற அந்த இழப்புகளையும் பேரழிவுகளையும் தடுப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். இந்தியாவிலிருந்து சில மீனவ அமைப்புகள் நாங்கள் அரசாங்கத்தை தவிர்த்து மீனவர்கள் மேடையிலிருந்து பேசினால் இதுக்கு முடிவெட்டலாம் என்று சொல்கிறார்கள். நாங்களும் இதற்கு தயாராக இருக்கின்றோம். சில வாரங்களுக்கு முன்னர் இந்திய துணை தூதரகத்திலே இந்த அறிக்கையையும் சமர்ப்பித்திருந்தோம், வேண்டுகோளையும் விடுத்திருந்தோம். இந்தியாவிலே இருந்து மீன்பிடி சங்க மீன்பிடி இழுவமடி தொழிலாளர்கள் உரிமையாளர்கள் அல்ல தொழிலாளர்கள் சிலரை அழைத்து கொழும்பிலோ அல்லது யாழ்ப்பாணத்திலோ பேசுவதற்கு ஏற்பாட்டை எட்டி தரும்படி இந்திய துணை தூதரம் யாழ்ப்பாணத்திலே கேட்டிருந்தோம். அவர்கள் அதற்கு ஏற்பாடு செய்வதாக சொல்லியிருந்தார்கள். அந்த ஏற்பாடு எந்த மட்டில் இருக்கின்றதோ தெரியவில்லை. இருந்தும் இந்த துன்பவியல் சம்பவத்துக்கு பிறகாவது எமது கடலிலே நாங்கள் மனித இழப்புகளை விரும்பவில்லை, வளங்கள் அழிவதை நாங்கள் விரும்பவில்லை. எங்கள் வாழ்வாதாரம் ஒரே வயிற்று பசியை போக்குகின்ற ஒரே கடல் வளத்தை நம்பி இருக்கின்ற எங்களுடைய வாழ்வாதாரத்தை அள்ளிச் செல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுக்கப்பால் எங்களை தொழில் உபகரணங்கள் அறுத்து நாசமாக்கப்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே இதற்கு அரசாங்கம் உடனடியாக ஒரு தீர்வை எட்டுவதற்கு இந்தியாவிலே இருக்கின்ற இழுவமடி தொழிலாளர்கள் மற்றும் இழுவமடி உரிமையாளர்களை அழைத்து கொழும்பிலோ அல்லது யாழ்ப்பாணத்திலே ஒரு பேச்சுவார்த்தையை வெகு விரைவாக நடத்த வேண்டும். அதிலே நாங்கள் பரஸ்பரம் எங்களுடைய விட்டுக் கொடுப்புகளை கொடுத்து இதற்கு நாங்களாகவே ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும். இல்லையேல் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளும் நாங்களும் மோதிக்கொண்டிருக்கிறது. மோத வைப்பது ரெண்டு அரசாங்கம் என்ற
கடற்படை இறப்பு இந்திய மீனவர்கள் தொடர்பிலும் அன்னலிங்கம் அன்னராசா ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்திருந்தார்.
23, 24ஆம் ஆண்டுகளிலே, குறிப்பாக 23ஆம் ஆண்டு இந்தியாவினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம், ரணில் விக்ரமசிங்காவுக்கு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம், தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வடக்கு கடற்றொழிலாளர்கள் கடிதத்தை அனுப்பியிருக்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுடைய உயிரும் பெறுமதியானது. இந்த கடற்றொழிலாளர்கள் வன்முறையவோ உயிர் பிரிவையதோ விரும்பவில்லை என்றும் ராஜதந்திர ரீதியிலே இதற்குரிய பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்குமாறு நாங்கள் வலியுறுத்தி வந்தாலும் கூட 2016ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு 2016ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 5ஆம் தேதியே டில்லியிலே எட்டப்பட்ட தீர்மானத்தை இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் நடைமுறைப்படுத்தாததன் விளைவாகத்தான் இந்த கடற்படை சிப்பாயின் உயிர் பிரிந்திருக்கின்றது. இந்த உயிர் பிரிவிற்கு காரணம் இலங்கை அரசாங்கங்கள் வடக்கு கடற்றொழிலாளர் மீதும் கடல் மீதும் எங்கள் மீதும் அக்கறை இல்லாமல் அசந்த ஈனமாக இந்த ராஜதந்திர ரீதியான செயல்பாடுகள் நடைபெற்றதன் காரணமாகத்தான் இந்த உயிர் பிரிந்திருக்கின்றது. உதாரணத்துக்கு 2016ஆம் ஆண்டு எட்டப்பட்ட இணக்கப்பாட்டிலே இரண்டு நாட்டு வெளிவிவகார அமைச்சர், இலங்கையினுடைய மறைந்த வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீராவும் இந்தியாவினுடைய மறைந்த வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜும் அந்த இணக்கப்பாட்டிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது, இலங்கை இந்திய காவல் கடலோர காவல் படையினரும் கடற்படையும் கூட்டு ரோந்து மேற்கொள்ள வேண்டும் என்று இதை கட்டுப்படுத்துவதற்கு. அப்ப இதில் எடுக்கப்பட்ட எந்த ஒரு ராஜதந்திர நடவடிக்கையையும் இலங்கை அரசாங்கமும் சரி, குறிப்பாக கடற்றொழில் அமைச்சும் சரி, ராஜதந்திர நடவடிக்கை ஊடாக எதையுமே செய்யவில்லை. வெறுமனவே மக்கள் கடிதங்களை எழுதுறதும் ஜனநாயக ரீதியில் போராடுறதும் எங்களுடைய குரல் வலையை கேட்காது எங்களுடைய ஜனநாயக போராட்டத்தை இலங்கை அரசாங்கம் நசுக்கி வருகிறது. அதன் விளைவாகத்தான் இந்த உயிர் பிரிந்திருக்கின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் இந்த கடற்படை சிப்பாயின் உயிர் பிரிந்ததற்கு அந்த அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும். அந்த அரசாங்கத்தினுடைய வெளிவிவகார கொள்கையிலே வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை செவிசாய்க்காததன் காரணமாகத்தான் இந்த உயிர் பிரிந்தது. எனவே இந்த உயிர் பிரிந்ததற்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். அதே போன்றுதான் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனையை வேறு நாட்டு பிரச்சனை என்று மௌனம் சாதிக்கின்றதா? 2016க்கு பிறகு எட்டப்பட்ட தீர்மானத்தை ரெண்டு நாட்டு வெளிவிவகார அமைச்சர் மட்டத்திலே எட்டப்பட்டிருக்கு. ஆனால் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. நாங்கள் இலங்கை மக்கள் இல்லையா? எங்களுக்கும் இலங்கை கடலுக்கும் சொந்தம் இல்லையா? அப்ப வெளிவிவகார அமைச்சிலே எட்டப்பட்ட ராஜதந்திர நடவடிக்கையை தொடராம விட்டது இலங்கை அரசாங்கத்தின் 100% தவறும் வெளிவிவகார அமைச்சும் கடற்தொழில் அமைச்சத்தின் பொறுப்பற்ற செயலாலும் தான் இந்த கடற்படை சிப்பாயினுடைய உயிர் பிரிந்திருக்கின்றது. எனவே இந்த உயிர் பிரிந்தாலும் கூட இந்த இலங்கை இந்திய மீனவருடைய பேச்சுவார்த்தையை நாங்கள் இந்த தடைக்காலத்திலே இருந்து வலியுறுத்தி வருகின்றோம். விட்டு கொடுப்போடும் சகோதரத்துவத்தோடும் கலந்துரையாடி மீனவ மட்ட கலந்துரையாடல் மேற்கொண்டு ராஜதந்திர ரீதியிலே இதை தீர்ப்பதற்கு கடற்றொழில் சமூகம் நாங்கள் தயாராக இருக்கின்ற தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். அந்த எந்த கோரிக்கையையும் கடற்தொழில் அமைச்சும் செவிசாய்க்கவில்லை, வெளிவிவகார அமைச்சும் செவிசாய்க்கவில்லை, ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமும் செவிசாய்க்கவில்லை. எனவே இந்த அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்க வேண்டும், எங்களுடைய கடிதங்களை செவிமடுக்க வேண்டும். செவிமடுக்க தவறினில் எங்களுடைய கடற்றொழிலாளருடைய ஜனநாயகத்தை இந்த அரசாங்கம் புதைத்து கொண்டு எதிர்வருங்காலங்களில் இதுபோன்ற உயிர்கள் கடலிலே பிரியும். அது கடற்றொழிலாளராக இருந்தாலும் சரி, கடற்படையாக இருந்தாலும் சரி, இந்திய மீனவர்களாக இருந்தாலும் சரி, இலங்கை மீனவர்களாக இருந்தாலும் சரி, வடக்கு கடற்றொழில் சமூகம் எந்த உயிர் பிரிவதையோ கடலிலே வன்முறை சம்பவம் நடைபெறுவதையோ ஒருபோதும் விரும்பாது, ஏற்றுக்கொள்ளாது. கடந்த காலங்களில் கூட இந்த வன்முறை சம்பவங்களுக்கும் கடற்றொழிலாளர்களுக்கும் பொறுப்பில்லை என்று நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். எனவேதான் தமிழ்நாட்டு மீனவர்களையும் நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்வது, உங்களுடைய 2 மாத தடைக்காலத்திலே நாங்கள் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தோம். உங்கள் தடைக்காலத்தை நீடியுங்கள். இரண்டு அரசாங்கத்தையும் வலியுறுத்தி நீங்களும் நாங்களுமாக ஒரு இணக்கப்பாடை எட்டுவதற்கு கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணுவோம் என்று தமிழ்நாட்டு மீனவர்களையும் தமிழ்நாட்டு முதலமைச்சரையும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச சபைக்குட்பட்ட மீசாலை வடக்கு தட்டாங்குளம் வீதியினை புனரமைத்து தருமாறு கோரி அந்த பகுதி மக்கள் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். கடந்த அரசாங்கத்தை போன்று தற்போதுள்ள அரசாங்கமும் ஊழல் செய்வதில் சளைத்தவர்கள் அல்ல என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உப செயலாளர் தீபன் திலீசன் தெரிவித்துள்ளார்.
இன்று அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சினைகளுக்கு தீர்வை கோரிய மற்றும் மாணவர்களினுடைய போசாக்கு பிரச்சினைகள், பெற்றோர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற சுமைகள் அனைத்து கோரிக்கைகளையும் உள்வாங்கி இன்று சுவையின போராட்டம் ஒன்று அதிபர் ஆசிரியர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பினாலே முன்னெடுக்கப்பட்டு இலங்கை பூராகவும் ஒரு முழுமையான ஒரு வெற்றியை அடைந்திருக்கிறது. இதன் மூலமாக நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு இந்த அதிபர் ஆசிரியர்களுடைய பிரச்சினைகள், சம்பள முரண்பாட்டு பிரச்சினைகள் தொடர்பாகவும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பாகவும் ஒரு கவனத்தை கொண்டு வரும் நோக்கத்தோடு நாங்கள் இந்த செயற்பாட்டை செய்திருக்கின்றோம். 1998ஆம் ஆண்டிலிருந்து இந்த அதிபர் ஆசிரியர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த சம்பள முரண்பாட்டு பிரச்சினையானது பல்வேறு ஆணைக்குழுக்களினூடாக இந்த பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் 2 தசாப்த காலத்திற்கு மேலாக அதிபர் ஆசிரியர்கள் தொழிற்சங்கங்களினால் முன்னெடுக்கப்பட்டிருந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்த போதும் அதனை அரசாங்கம் இதுவரைக்கும் கணக்கில் எடுக்காது இருந்த காரணத்தினாலே கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தோம். நாடளாவிய ரீதியிலே அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை கோரி. அந்த வகையிலே சுபோதினி ஆணைக்குழுவினுடைய தீர்மானத்திற்கு பரிந்துரைக்கு அமைவாக எங்களுடைய அந்த சுபோதினி ஆணைக்குழுவிலே பரிந்துரைக்கப்பட்ட விடயங்களுக்கு உள்வாங்கி மூன்றில் ஒரு பகுதி சம்பள அதிகரிப்பு மட்டும்தான், முரண்பாடு மட்டும்தான் தீர்க்கப்பட்டிருந்தது. ஆகவே கடந்த வருடம் அந்த மூன்றில் முழுமையான மூன்று பங்குகளிலே அடுத்த பங்கு எங்களுக்கு கிடைத்திருக்க வேண்டும். 49 பில்லியன் ரூபாய் ஒதுக்கி அதற்குரிய தீர்வை வழங்குவதாக அந்த அரசாங்கங்கள் அவ்வப்போது தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட கடந்த வருட வரவு செலவு திட்டத்திலே எந்த விதமான ஒரு முன்மொழிவுகளும் அதிபர் ஆசிரியருடைய தொழிற்சங்க அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாடு தொடர்பாக தீர்ப்பது தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருக்கவில்லை. இதன் காரணமாக நாங்கள் கடந்த வருடம் நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் அளவுகளிலே பல்வேறு விதமான எதிர்ப்புகளை நாங்கள் காட்டியிருந்தோம். அதற்கு பிறகு நாங்கள் இந்த வருடங்களிலே அனுராதபுரம், கண்டி போன்ற இடங்களிலே நாங்கள் பாரிய ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்திருந்தோம். ஆனாலும் இந்த அரசாங்கம் அதற்கு முழுமையாக செவிசாய்த்திராத காரணத்தினாலே நாங்கள் தொடர்ச்சியாக இந்த தொழிற்சங்க செயற்பாட்டுக்கு நாங்கள் இணங்குவதற்கு தீர்மானித்து இன்றைய தினம் பாரிய அளவிலே முதற்கட்டமாக வந்து நாங்கள் இந்த சுயின விடுகை போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். அறிவித்து செயற்படுத்தி முழுமையான வெற்றியை அடைந்திருக்கின்றோம்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.